भक्ताङ्घ्रिरेणुं பரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. நம்மிடையே இங்கே எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ உவே பராச்சார சுவாமி அவர்கள் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு இன்றைய தினம் அடியேன் எழுதியுள்ள ராமானுஜ நூற்றந்தாதி விளக்க உரை நூலை வெளியிட சுவாமிகள் திருக்கரங்களாலே வெளியிட வேண்டும் என்ற என்னுடைய பெரிய அவாவினாலே சுவாமி இப்போது எழுந்தருளிருக்கிற இந்த சமயத்திலே அவருடைய கைகளாலே அந்த புத்தகங்களை வெளியிட வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் ஆசை. அதற்கு தகுந்தவாறு சுவாமி தற்போது நம்முடைய சன்னதிக்கு எழுந்தருளியிருக்கிறார்.
சுவாமி வைஷ்ணவ வழக்கத்துக்கு பல ஊர்களிலும் எவ்வளவு எளிமையா ஜனங்களோட பழகி பாகவதர்களோட பழகி ஒருத்தர் அப்படின்றது இல்லாம, இன்னார் அப்படின்னு இல்லாம, இனியார் அப்படின்னு இல்லாம எல்லோரையும் பாகவதர்களாக்கி வைஷ்ணவத்தை வளர்க்கணும்னு அயராது பாடுபட்டு வருகிறார். அதே மாதிரி ஒவ்வொரு ஆச்சாரிய புருஷனும் இருந்தா நாடே வைஷ்ணவமாயிடும். இத்தனை எளிமை வேற எந்த ஆச்சாரியர்கிட்டையும் கிடையாது. எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்றதில்லை, எது கேட்டாலும் முடியாதுன்னு சொல்றதில்லை. எந்த பாகவதர்கள் வந்தாலும் சரி, அல்லது எந்த சாமானியர்கள் வந்தாலும் சரி, அவர்கிட்ட அன்போடு இனிமையாக உரையாடி சம்பிரதாய கருத்துக்களை எடுத்து சொல்லி அவங்களை திருத்தி பாகவதர்களை ஆக்கி எம்பெருமானுக்கு அடியார்களாக ஆக்கி ராமானுஜருக்கு அடியார்களாக ஆக்கி அவங்க மோட்சம் போகிறதுக்கு அற்புதமான ஒரு கைங்கரியத்தை பற்றி வர்றார். பல காலமாக நம்முடைய tirupattur அவருக்கு அபிமான ஸ்தலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் இங்கே எழுந்து விடுவதற்கு நாம் வராத பேர் பெற்றிருக்கிறோம். இந்த சமயத்தில் அவர் இந்த நிகழ்ச்சியில தலைமை தாங்கி அந்த நூலை வெளியிட்டு பாகவதர்களுக்கு சில நல்ல கருத்துக்களை சொல்ல அவருடைய திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். சரியா என்னன்னு தெரியாது, கௌரவிக்கிறேன். சுவாமி நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாரு, நாங்கள் கேட்டிருக்கிறோம். போது பேசும்போதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லுவார், நாங்கள் ரொம்ப ரசித்து கேட்டிருக்கிறோம். இன்றைக்கும் சில வார்த்தைகள் சொல்லணும்.
ஸ்ரீமத்வங்கிர்லோக்தம்பசம்பத்சுதகுரோத்சுதம் வினயமுனிசிராஜாதம் கிருஷ்ணமாரிமஹம் பஜே. ஸ்ரீமத்வங்கிர்லோக்தம் கிருத்தியம் விஷ்ணுத்வம் சௌஷீல்யாதிகுணைருத்யம் சம்பத்சுதகுரும் பஜே. யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुक्मो व्यामोहतस्तैतराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धो रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये. वन्दे वेदान्तकर्पूरचामीकरकरण्डकं रामानुजार्यमार्याणां चूडामणिमहर्निशं चिरचित्परतत्त्वानां तत्त्वयातार्थवेदिने रामानुजाय मुनये नमो मम गरीयसे. ஸ்ரீயப்பதியாய் அவாப்த சமஸ்த காமனாய் சமஸ்த கல்யாண குணாத்மகனான சர்வேஸ்வரன் மாறி மாறி பல பிறப்பம் பிறந்து தோள் மாறி சம்சாரேழாய் பூந்தைவரை கரை அறிந்துள்ளம் தேரும்படி தானே சிஷ்யனுமாய் ஆச்சாரியனுமாய் திருமந்திரத்தை வெளியிட்டருளினான். ரூபமா அந்தர்யாமி அர்ச்சாவதார ரூபங்களை எடுத்தான். அதை வந்து எல்லாருக்கும் அறிவிக்கிறதுக்காக தசாவதாரங்களை எடுத்தான். அதுலேயே சுலபோபாய் மார்க்கமான அவதாரம் வாமன அவதாரம், ஓங்கி உலகளந்த உத்தமன். அதுதான் ஆழ்வார் சொல்றார், சிறியனென்னன் இளஞ்சிங்கத்தை கண்டாய் சிறுமையின் மாத்தையை மாவலி இழச்சென்றுகள். உலகம் பூரா வைஷ்ணவ மயமாக்கணுன்றது அப்போதே இருந்தது. அவனுடைய சங்கல்பத்திலேயே எல்லாரையும் வந்து தன்னுடைய திருவடிக்கு ஆட்படுத்திக்கணுன்றது அன்னைக்கே வாமனாவதாரத்திலேயே அதை இது பண்ணியிருக்கான். அந்த மாதிரியாகி ஆழ்வார்கள் அவதாரங்கள் காலங்களில் ஆழ்வார்கள்லாம் ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நெல்லருளாய் நீரெல்லாம் தேறி ஓர் நீரிளவாய் நின்றதை எந்தெந்த இடத்துல பார்த்தாலும் வைஷ்ணவ மயமானோம் அன்னும்படியாகிறதுக்காக ஆழ்வார்கள் அவதாரம் பண்ணார். ஆழ்வாருக்கு ஆன பிற்பாடு சுவாமி எம்பெருமானார் அவதாரத்தை பண்ணி இந்த உலகத்தில் இருக்கும்படியான ஒரு ஒரு ஜீவ ஜந்துக்களையும் ஒன்றத்தையும் விடக்கூடாது. பசு பட்சி எந்தெந்த ஜீவன்கள் இருக்கிறதோ எல்லாத்தையும் அவனுடைய அடியாளாக்கணுன்றதுக்காக சமாசிரயணம் பண்ணும்படியானதை ஏற்படுத்தினார். இந்த சமாசிரயணம் பண்ணும்படியானது என்னன்னாக்கா அவனுக்கும் இருக்கும்படியான ஒரு பந்துத்துவம், ஆத்ம சம்பந்தம். இந்த ஆத்ம சம்பந்தம் என்னும்படியானது, ஆத்மா என்னும்படியானது இங்கு வரியில் இருக்கிறது. உயிர் என்னும்படியானது எப்படியோ அதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கிறது. அந்த ஆத்மாக்குள்ள இருக்கும்படியானது ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாக்குள்ள அடங்கியிருக்க முடியாதது பரமாத்மா. அந்த பரமாத்மாவானவனை அவனுக்கும் நமக்கும் தொடர் ஏற்படுத்தி சம ஆசிரயணம், சமம் ஆசிரியம், எல்லாருக்கும் ஒரே ஈக்குவலா, இந்த மதம் அந்த குலம் இந்த ஜாதி மதம் ஒன்றுத்தையும் பார்க்காத அவன் திருவடிக்கு ஆட்படுத்துறதுக்காக சுவாமி எம்பெருமானார் எவ்வளவோ சிரமப்பட்டு அவனுக்கே உனக்கே நாமாள் செய்வோம் மத்தவன் காமங்கள் மாற்றி என்னும்படியான பெருத்த ஒரு கைங்கரியத்தை இந்த பூமிக்குள்ள பண்ணி வச்சுட்டு போறார். இந்த இடத்துல நான் பார்த்து இப்போ 60 வருஷம் ஆச்சு. இந்த 60 வருஷமா இங்கே வைஷ்ணவம் வளர்ந்துட்டு இருக்கிறது. இந்த வைஷ்ணவத்தை வளர்க்கறதுக்கு ஆச்சாரியாக்கள் 74 சிம்மாசனாதிபதிகளை ஏற்படுத்தினார். அந்த 74 சிம்மாசனாதிபதிகளில் திருநாராயணபுரத்துலேருந்து இங்கே வந்து இவ்வளோ வைஷ்ணவத்தை ஏற்படுத்தியிருக்கா. அது இல்லாத எனக்கு இந்த ஊர் பாட்டி ஊர், இந்த பாட்டி ஊர் சம்பந்தம் எனக்கு அப்படியே தொடராக இருந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் சிஷ்ய சம்பந்தமும் சரீர சம்பந்தமும் இருந்து ஆத்ம சம்பந்தமும் ரெண்டும் உற்பத்தி ஆனது இந்த tirupattur ல. அதனால நான் வந்து ரொம்ப எளிமையாக வரத்துக்கு காரணம் என்னன்னாக்கா இந்தூர் கோஷ்டிகள் தான் அதுக்கு எளிமைக்கு காரணம். அவள் இல்லாத இப்போ இருந்ததுன்னா இந்த குணங்கள்லாம் எனக்கு வந்திருக்காது.
என்னன்னா சின்ன பாப்பால இருந்து தூக்கி வளர்த்து இந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்து அவ தான். அடியார்கள் வாழ, அரங்கனார் வாழ, ஷடகோபன் தன்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே நூவர் நூற்றாண்டிரம்.